om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையவே திசை திருப்பக்கூடிய அளவுக்கு, உன் வாழ்க்கையே தலைகீழாக மாறி போகிற அளவுக்கு ஒரு அற்புதமான நல்ல விஷயம் நடக்க போகுது. அதை பற்றி உன்னிடம் பேசுவதற்காக தான் இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் எதிர்காலத்தை பற்றின பயமோ உன் வாழ்க்கையை பற்றின கவலையோ உனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். இனி எல்லா விஷயங்களையும் நல்ல முறையில் நானே உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன். உன்னை விட்டு போன விஷயங்களும் உன்னை விட்டு சென்ற உறவுகளும் இப்போது உன்னை தேடி வரும்படி நான் செய்ய போகிறேன். அதற்காக தான் முத காரியமாக உன் வாழ்க்கையில் உன்னை முன்னேற்ற போகிறேன். இப்போது நீ சரியான திசையில் சரியானபடி தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. பல முறை நீ தோல்வி அடைஞ்ச விஷயத்தில், பல முறை முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு உனக்கு கிடைக்காத விஷயத்த இப்போது ஒரே ஒரு முறை எனக்காக முயற்சி செஞ்சீனா நிச்சயமாக வெற்றி உன்னை நோக்கி வந்து சேரும். யாராவது ஒருத்தர் ரூபத்தில் வந்து நானே உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ எப்போதுமே முயற்சி செஞ்சு முன்னேறுவதற்கான வழிகாட்டுதலாக தான் இந்த murugan இருப்பேன். உன்னை என்கிட்ட முழுசா ஒப்படைச்சிருக்கும் போது உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. இனிமே ஒரு நொடி பொழுது கூட உன்னை விட்டு விலகக்கூடாதுன்னு தான் நான் உன்னை தேடி வந்து என்னை நிராகரிச்சிடாத, நான் சொல்கிறத கேளுன்னு உன்கிட்ட பேச வந்திருக்கேன். என்னையே கதி நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன்னை நான் எப்படி சாதாரணமாக கைவிட்டுடுவேன்னு நினைக்கிறேன்? நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று உன்னை செய்ய வைக்கிறேன். இனிமே நீ கவலைப்படவே வேணாம். இந்த உலகத்தில் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் நான் மட்டும்தான். உன்னை என் இதயத்தில் வச்சு பத்திரமாக பாதுகாக்கிறேன். உன் வாழ்க்கை முழுவதுமே இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே பார்க்க போற. எப்போதுமே நீ சிரித்த முகத்தோட சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறதுக்கு நானும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு என்னை முழுசா நீ நம்பும்போது நானே என் பிள்ளையாக உன்னை ஏற்றுக்குவேன். நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது இனி எல்லாமே உனக்கு மிகச் சிறப்பாகவே கிடைக்கும் என் செல்வமே. உனக்குன்னு விதிக்கப்பட்டதை நீயே தடுத்தாலும் அது நல்லபடியாய் உன்னிடம் வந்து சேர்வதை யாராலும் நிறுத்த முடியாது. கற்பனையில கூட நீ யோசிக்காத அளவுக்கு மிக சுகமான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போறேன். இனிமே நீ எனக்கு நன்றி சொல்ல தயாராகு. ஏன்னா நான் உன்னை தேடி வந்து நீ வேணும்னு கேட்டது எல்லாத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன் என் செல்வமே.
இன்னையோட உன்னுடைய எல்லா சோதனை காலமும் கஷ்ட காலமும் முடிஞ்சு போச்சு. நீ தொட்டதெல்லாம் இனி துலங்கும். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். படிப்படியாக உயர்ந்து உன் வாழ்க்கையில புகழின் உச்சத்தையே நீ தொடப்போற. இந்த திருச்செந்தூர் முருகனிடம் வந்து பேசிட்டு உன் மனசுல இருக்கக்கூடிய குறைகளையும் நிறைகளையும் நீ பகிர்ந்து விட்டாயே ஆனால் உன்னை பாதுகாக்கும் கவசமாக நான் எப்போதுமே இருப்பேன். நான் உன்னை பாதுகாக்கும் போது எந்த கெடுதலும் உன் வாழ்க்கையில நடக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. உன்கிட்ட செல்வாக்கு குறையிறதுனால தான் பல பேர் உன்னை நிராகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டாலே எல்லார் பார்க்குற பார்வையும் எல்லார் பழகுற விதமும் உன் வாழ்க்கையில மாறிடும். ஆனால் நீ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உன் வாழ்க்கையில நிலையான நிரந்தரமான செல்வ செழிப்பை தருவதற்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் கடல் அலைகள்லேருந்து உன்னை வரவேற்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு காசு பணம் புகழ் பேர் பெருமை எல்லாம் வந்து சேர்ந்த பிறகு நீ என்னை நோக்கி உன் குடும்பத்தோட வந்து பார்த்துட்டு போ. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ முன்னேறுவதை யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. எப்பவுமே எல்லாத்துலேயும் பொறுமையோட இரு. எல்லா நல்ல பண்புகளையும் நான் உனக்கு கொடுத்து தானே வச்சிருக்கேன். அதே போல உன் கர்ம பலன்களையெல்லாம் கழித்து உனக்கான நல்லது சீக்கிரமாக நடக்கும்படியும் சுலபமாக உனக்கு சாதகமாக நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எப்போதும் யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கிறது தான் நீ தோக்காம கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு வழியாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயம் செய்வாங்க நல்லதுக்கும் நீ எதிர்பார்த்துட்டு அது நடக்காத போது அது உனக்கு வலியையும் வேதனையும் கொடுக்கிறது அல்லவா? அதனால தான் எப்போதும் யாருக்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்காதுன்னு சொல்கிறேன். பசியில் இருக்கிறவங்க முகத்தை பார்க்காம அவர்களை தவிர்க்க வேண்டாம். ஒருத்தர் பசியில் இருக்காங்கன்னு தெரியும் போது காதுகளில் விழும்போது உன்னால் முடிஞ்சால் ஓடி போய் அவங்களுக்கு முடிஞ்சதை கொடுத்து அவங்களை பசியாடக்கூடிய நல்லவனாக இரு. ஒருத்தர் பசியை ஆத்துறதுங்கிறது எவ்வளோ பெரிய நன்மைங்கிறத நீ அதுக்கப்புறமா உணர்வாய் என் செல்வமே. உன்கிட்ட கையேந்தி வந்து நிற்கிறவங்களுக்கு பிச்சை போட யோசிக்காதே. ஏன்னா உன்கிட்ட கையேந்தி வந்து நிற்கிறது சில சமயங்களில் இந்த முருகன் நானாக கூட இருக்கலாம். நீ அப்படி பிச்சை போடுகிறேன் தானம் செய்கிறேன்னு செய்யக்கூடிய அந்த காசின் மூலமாக உன் கர்ம வினையை நான் ஏந்திக்கிறதுக்காக கூட உன்னை நோக்கி வரலாங்கிறத புரிஞ்சுக்கோ.
எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் கெடுதல் நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நல்லதையே நினச்சிக்கிட்டு வாழக்கூடிய பிள்ளையாக நீ இரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் ரெண்டே வகைதான். ஒரு சிலர் அன்பை கொடுப்பாங்க, ஒரு சிலர் அனுபவத்தை கொடுப்பாங்க. உன் மேலே அன்பா பாசமாக இருக்கிறவங்கள மனசுக்குள்ளே வச்சு கொண்டாடு. அனுபவத்தையும் கஷ்டத்தையும் தரும் உறவுகளை நீ கொஞ்சம் தள்ளி வச்சு வாழ்க்கையை சிறப்பாக வாழ்றது எப்படின்னு வாழ ஆரம்பி. பணம் நிறைய இருந்ததுன்னா உனக்கு ஒரு சின்ன தலைவலினாலும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நல விசாரிக்க ஓடி வருவாங்க. அதுவே காசு பணம் இல்லாதவன் முடங்கி மூலையில் கடந்தாலும் நல விசாரிக்க கூட ஒருத்தருமே வரமாட்டாங்க. இந்த உலக வாழ்க்கையும் இங்கு இருக்கும் மனிதர்களும் எல்லாருமே காசு பணத்தை மட்டும் வச்சு தானே மனிதனை எடை போடக்கூடியவர்களாக இருக்காங்க. நீ பார்த்து இருந்துக்கோ. யாராவது உன்கிட்ட நேர்மையாக இருந்து என்ன சம்பாதிச்ச என்ன சாதிச்சேன்னு கேட்டா நீ தைரியமாக சொல்லலாம், இந்த கலிகாலத்தில் நேர்மையாக இருப்பதே மிகப்பெரிய சாதனை தானே. விட்டு கொடுத்து வாழ்றது தப்பே இல்லை. ஆனால் உன் வாழ்க்கைய நீ யாருக்காகவும் விட்டுட்டு வாழணுன்ற அவசியம் இல்லை. நீயும் இந்த பூமியில் வாழ்றதுக்காக தான் பிறந்திருக்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழ முயற்சி செய். என்னதான் நீ எல்லார்கிட்டையும் நல்லா பேசினாலும் பழகுனாலும் ஒரு சில பேர் அந்த நல்லதே உண்மையே என்னன்னு தெரியாம அவங்க சுயநலமாகவே நடந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்க தான் செய்யும். இத்தனை நாளாக இவங்களையா நம்ம நல்லவங்க நம்பி ஏமாந்தோம்னு அந்த நேரத்தில் நீ கவலைப்படவோ குழம்பி தவிக்கவோ வேண்டாம். அவர்கள் உன்ட்ட அந்த அளவுக்கு நல்லவங்களா நடித்தது அவங்க திறமையா அல்லது அவங்க கெட்டவங்கன்னு அறியாம இருந்தது உன்னுடைய. இனிமேலாவது எல்லாரையும் அப்படியே முழுமையாக நம்ப, எது எப்படி நடக்குதோ அப்படி நடக்கட்டும்னு ஏத்துக்க கத்துக்கோ. நல்ல நேரம் வரட்டும்னு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும்போது பல நேரங்கள் வீணாகவே போயிடுது. எப்போதுமே நல்ல நேரம் வரும் போகும். நீ பாட்டுக்க நீ செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. தோத்தவன் பின்னால போனினா அவன் தோற்றதற்கான காரணமும் ஜெயிக்கிறதுக்கான என்ன செய்கிறாங்கிறதும் உனக்கு புரிய வரும். தோத்தவன் பின்னால நீ வாழும்போதுதான் நிறைய நீ கற்றுக்க முடியும். அதனால தோல்வி அடைஞ்சவங்களை நீ தப்பா நினைக்காத. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் பார்த்து உன் வாழ்க்கைக்கான பல விஷயங்களை உன்னால் கற்றுக்க முடியும் என் செல்வமே. காசு பணம் வேலை இதெல்லாம் இருந்தாதான் ஒரு மனுஷனுக்கு இங்கே மனிதனாக அங்கீகாரமே கிடைக்குது. வேலையும் பணமும் இல்லாதவன் எந்த விஷயத்தை சரியாகவே சொன்னாலும் அதை தவறாக எடுத்துக்கொள்ளும் உலகமாக தான் இருக்கு. உன்னுடைய எதிர்காலத்தை பார்த்துக்கிற பொறுப்பை இந்த murugan நான் ஏற்றுக்கிட்டேன் தானே.
இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்துவதற்கு இந்த murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். எதுவாக இருந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு துணிவான துடமான பிள்ளையாக நீரு. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தானே, வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம்னு நீ தைரியமாக வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா நீ போகும் இடமெல்லாம் செய்யும் செயலெல்லாம் உனக்கு வெற்றியாக முடியும்படி இந்த murugan நான் பார்த்துக்குவேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக தான் நடக்க போகுது. ஆனால் நீ மட்டும் யாரை எங்கே வைக்கணும்னு முதல்ல கற்றுக்கோ. நல்லவனை பக்கத்தில் வச்சுக்கிறதையும் தூரத்தில் கெட்டவனை வச்சுக்கிறதையும் ஒருபோதும் மறந்துடக்கூடாது என் செல்வமே. யாரை எங்கே வைக்கணும்னு புரியாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இடம் கொடுத்தினா அப்புறம் நீ இருக்க வேண்டிய இடத்துல ஒன்றால் இருக்க முடியாது. அதனால தான் உண்மையானவர்களையும் நல்லவர்களையும் உன் கூட வச்சுக்கோ, உனக்கு நல்லது நடக்கும். கெட்டவர்களையும் தீயவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வையின்னு சொல்கிறேன். தெருக்கோடியில் படுப்பவன்லேருந்து பல கோடியில் புரள்பவன் வரைக்கும் எல்லாருமே கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே யாருக்கு தான் சோதனை இல்லை? எல்லார் வாழ்க்கையிலையுமே கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ நினச்ச ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் நல்ல விதமாக உனக்காகவே முடிச்சு தருவேன்.